தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். அதுக்கு எதுவும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கா?
என்னடா தூ கேவலமான கலர் எடுக்காதடா இது.
டேய் என்னடா கேவலம், என்ன கேவலம் டேய்.
இந்த மாதிரி சொப்ஸ் இருக்கிறது.
இது
கொக்கா ஒன்ஸ் மோரா
வாவ் நைஸா.
நைஸா வரட்டும்.
எங்க பொண்ணுங்க என்ன இதா கொக்கா வருவான் வாங்க.
கொக்கா.
எடுக்கிறேன் சாரி, எனக்கு இந்த கடையில் சாரி வேணாம். கட்டி என்ன என்ன ஐட்டங்களோ ஃபைன் மார்க் கடையிலே ஊருப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒன்று எடுப்போம். என்னத்தை எடுக்கிறது? அண்ணா தம்பி டீ இன்னும் வரல.
அண்ணா என்ன செய்றீங்க?
தம்பி இன்னும் டீ வரல.
அண்ணா என்ன செய்றீங்க?
ப்ரோ சாரி எடுக்கிறேன் ப்ரோ. சாரி
சாரி எடுங்க ப்ரோ. ஆனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குழப்பாம எடுங்க.
ப்ரோ, சாரி எப்படி ப்ரோ குழப்பாம எடுக்கலும்? நாங்கள் பார்த்து விரும்பின சாரி தானே ப்ரோ எடுக்கலாம்.
இல்லை ப்ரோ, கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்படி தான், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளை எடுங்க.
என்ன ப்ரோ லேட் ஆகிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி மண்ணாங்கட்டி. எனக்கு இந்த கடை மட்டுமா இருக்கு, வேற எத்தனை கடை இருக்கு தெரியுமா
இல்லை ப்ரோ, நான் தப்பாக கேட்கல, கொஞ்சம் குழப்பாம எடுங்க தானே.
ப்ரோ? தப்பா தேவையில்ல ப்ரோ, இந்த கடை எனக்கு தேவையில்லை. நான் வேற கடையில் போய் எடுக்கிறேன் சாரி. எனக்கு இந்த கடையில் சாரி வேணாம். மண்ணாங்கட்டி என்ன கோச்சிட்டு போகிறோன்னு நினைக்கிறீங்களா? கோச்சிட்டுலாம் போகல, சும்மா இதுதான் கலெக்ஷன் எடுக்க போகிறேன். வாங்க, செம கலெக்ஷன் இருக்குது, வாங்க உள்ள. தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நம்ம சங்கிலியன்ற கோட்டையில் நிற்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இந்த முறை தான், அதாவது நான் சேனல் துவங்கி ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துக்கு வீடியோ செய்ய வந்திருக்கேன். அதுவும் ஒரு கடலுக்கு வீடியோ செய்ய வந்திருக்கேன். சாரி கடல் அப்படின்னா சொல்லணும். அதுவும் என்ன யார் என்னண்டா, அது ஒரு சின்ன ஒரு கதை. என்னண்டா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த கடைக்கு வாங்க, இந்த கடைக்கு வாங்க, சுண்ணாகத்தில் இருக்குது, சுண்ணா சந்தியில் இருக்குது, அதாவது சுண்ணாக கலர் லைட்டு பக்கத்தில் இருக்குது, இந்த கடைக்கு வாங்க, இந்த கடைக்கு வாங்கன்னு எல்லா வீடியோலையும் வந்து கொமான் அடித்து கொண்டிருந்தார். அந்த ஒரு அவர் சப்ஸ்கிரைபர் அந்த ஒரு ஆசைக்காக தான் இந்த இப்போ யாழ்ப்பாணத்தில் சுண்ணாகத்தில் நிற்கிறேன். அதாவது நம்ம ஃபைன் மார்க்குக்கு முன்னால் நிற்கிறேன். வாங்க போய் பார்ப்போம், அது எப்படிதான், அது என்னதான், அது கடல் அப்படி சொல்கிற அப்படி புழுகுத்தல்னா அந்த பொடியன். வாங்க பார்ப்போம். இதுதான் அந்த ஃபைன் மார்க். இந்த வேட்டையை ஆரம்பிக்க போகிறேன். வாங்க உள்ளே போய் ஆரம்பிக்கலாம்.
ப்ரோ இவ யார் உங்கள் அக்கா இந்த வேலை செய்கிறாவா?
வேலை செய்கிற மாதிரியா இருக்குது ப்ரோ.
வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க நாங்கள் போவோம். ப்ரோ என்ன ப்ரோ திரும்பின பக்கம் சாரி
திரும்பின பக்கம்லாம் சாரி தான் ப்ரோ. இந்த மாதிரி இப்படி இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் வரும் இதெல்லாம்?
700 ரூபா ப்ரோ.
என்னது 700 ரூபாயா?
700 ரூபா தான் ப்ரோ.
ப்ரோ பொய் சொல்லாங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, 700 ரூபா தான் ப்ரோ.
உண்மையா 700 ரூபாயா?
700 ரூபா தான் ப்ரோ.
அடே 700 ரூபாயாண்டா சாரி. எல்லாம் சும்மா நார்மல் ஆஃபீஸ் சாரியா ப்ரோ? அல்லாட்டி ஆஃபீஸ் வேறு என்ன எல்லாம் ப்ரோ?
ஆஃபீஸ் ஐயோ.
இதெல்லாம் 700 ரூபாயா?
எல்லாமே 700 ரூபா தான் ப்ரோ.
இது என்ன இது கொட்டுனா?
Cotton silk.
Cotton silk
யா
bro ஒன்று எடுத்து காட்டணுமா? கொட்டன் சில்க் 700 ரூபாயா? ப்ரோ இது உண்மையா 700 ரூபாயா?
700 ரூபா.
அம்மா சத்தியமா 700 ரூபாயா?
அம்மா சத்தியமாக 700 ரூபா ப்ரோ.
யோ சப்ஸ்கிரைபர் 700 ரூபாயா இந்த சாரி, பார்த்துக்கொள்ளுங்க. இது ஃபுல்லாகவே இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே 700 ரூபா. இது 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 1300 ரூபாயா ப்ரோ?
யா 1300.
1300 ரூபா. இதுவும் என்ன கொட்டன் பட்டா அப்படியா?
அதான் வந்து சாஃப்ட் காட்டன்.
சொப் கொட்டன். இது 1300 ரூபா.
1300 ரூபா. கென்ராஸ் ப்ளவுஸ்
என்ன ப்ளவுஸ் ப்ரோ?
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரி ஒரு கலர், ப்ளவுஸ் ஒரு கலர்.
ப்ளவுஸ் ஒரு கலர் இருக்குமோ? யா யா நல்லா நல்லா இருக்கு என்ன கலர்
இந்த மாதிரி பிளாக் கலருக்கு ஒரு பர்பிளோட வரும். இந்த பிளாக் கலர் சாரி பர்பிளில் கெட் பீஸுக்கும் ப்ளவுஸுக்கும்.
ப்ளவுஸுக்கு. இது 1300 ரூபா ப்ரோ.
1300.
இது ஃபுல்லாக கேஷுவல் சாரியா
ஃபுல்லாகவே கேஷுவல் சாரி தான் ப்ரோ.
ப்ரோ? இது அவ்வளோத்தையும் எப்படி ப்ரோ இந்த குட்டி இதுக்குள்ள வச்சுருக்கீங்க?
குட்டியாக இருக்குது ப்ரோ. அது அவ்வளோவும் சாரியாக இருக்கனால அப்படி குட்டியாக இருக்குது.
என்ன ப்ரோ இது சாரி கடல்னு நான் சொல்லணும். செம்மையாக இருக்குது ப்ரோ. இதில் வியூ செம்மையாக இருக்குது. இவ்வளோ ஃபுல்லாக கேஷுவல் சாரி
ஃபுல்லாகவே கேஷுவல் சாரி தான்.
பண்ணுறேன். ப்ரோ எனக்கு 2-3 சாரி எடுத்து காட்ட மாட்டீங்களா?
காட்டலாம் ப்ரோ. எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது ப்ரோ. வெறும் 1000 ரூபா.
இது 1000 ரூபாயா
1000 ரூபா இந்த சாரி. இந்த கலெக்ஷன் இப்படி இருக்குது ப்ரோ. 1000 ரூபா வரும்
ப்ரோ? உண்மையாக சொல்லுங்க, இதில் 1000 ரூபாயா
ப்ரோ. என்ன ப்ரோ, என்ன சொன்னாலும் நம்புறீங்கல்ல? 1000 ரூபா தான் ப்ரோ.
ப்ரோ? நம்ப இல்லாமல் இருக்குது ப்ரோ, நம்ப இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் 1000 ரூபா.
1000 ரூபா. இந்த மாதிரி செக் சாரி இருக்குது. இதெல்லாம் எல்லாம் பற்றி தான் வரும். 900 ரூபா.
என்னது இது 900 ரூபாய்
இது 900 ரூபா. அதுவும் வித் ப்ளவுஸோட வரும்.
ப்ளவுஸோட? இது இந்த சாரி 900 ரூபா.
900 ரூபா.
இது 1000 ரூபா.
அது 1000 ரூபா. எப்படி இருக்குது? இன்னும் கொஞ்சம் பட்டு டைப்பாக வரும். இதெல்லாம் ஒரு 1200 ரூபா.
இதுகள்
இருக்கு.
கலர்ஸ் இருக்குது.
இது 1200 அப்படி வரும்.
1200 அப்படி வரும்.
இது பட்டா, கொட்டன் பட்டா அப்படி சொல்லுவாங்க.
பட் கொட்டனோட சேர்ந்த மாதிரி ஒரு பட்டு, ஒரு ஃபங்க்ஷனே கட்டக்கூடிய மாதிரி.
அது கொட்டனோட சேர்ந்த மாதிரி ஒரு ம் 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 ஓ, ஃபுல்லாக எல்லாம் கேஷுவல் தானே எல்லாம்.
ஓகே, ஒரு ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் அப்படியெல்லாம் கட்டலாம். கேஷுவல் ஐட்டம்.
இதெல்லாம் ஆஃபீஸுக்கு கட்டி தான் போகிறாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் எல்லா வகையான டிசைன் டிசைனாக கொண்டு வரீங்க. பாய்ஸுக்கு ஏதாவது கொண்டு வாங்களேன் ப்ரோ.
வயசுக்கு கொண்டு வருவோம்.
இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரோ?
இது கொஞ்சம் ஆஃபீஸ் கேஷுவல் தான், கொஞ்சம் சில்க் சாரி, சிஃபோன் சில்க் அந்த மாதிரி.
ஆஹா, Chiffon silk.
Chiffon silk colours இருக்குது, வெரைட்டிஸாக வரும். இது கொஞ்சம் சிஃபோன்ஸ்லேயே கொஞ்சம் அந்த ஃப்ளோரல் ஒர்க்கோட வரும் இப்படியான.
அந்த ஆனால் எல்லாம் அந்த டக்குன்னு பார்த்தோன்னே கவர்ற மாதிரி தான் வச்சுருக்கீங்கண்ணே.
ம் ம்
சிஃபோன் சில்க் ப்ரோ என்ன மாதிரி இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இது ஒரு 1500 1700 சச்சம் வரும்.
1500 1200.
இந்த மாதிரி வரும்.
இது அந்த மலையாள கேர்ள்ஸ் கட்டுற அந்த சரியா?
ஏ அப்படி இல்லை ப்ரோ, நான் ஆஃபீஸ் வேர் தான், கேரளா சாரிலாம் இல்லை, சும்மா கேஷுவல் சாரி தான், ஃபுல்லாகவே இந்தியன் ஐட்டம் தான்.
ஆஹா ஆஹா. இது எல்லாமே ஃபுல்லாக இந்தியன் தான். நல்லா லுக்காக இருக்குது. நீங்கள் லுக்காக இருக்கிற சாரி.
தனி பியூர் ஒயிட்.
இது ஒரு ஒயிட் ஒரு கேர்ள் ஒரு கட்டினா செம்மையாக எடுத்து காட்டும்.
இந்த மாதிரி ஒனியனோட சேர்ந்த மாதிரி கலர் இருக்குது, பிங்க்.
இது ஒனியன், இது ஒனியன் கலர், வெங்காயம்.
இந்த வியூ
இது எல்லாமே நார்மல் ஒரு 1700 1500 அதுக்குள்ளே வரும்.
1500 1700க்குள்ள அப்படி வரும்.
ம் ம் ம். ப்ரோ என்ன ப்ரோ டக் டக்கு டக்குன்னு இருக்கீங்க? இது என்ன சார் இது?
இது ஒரு அந்த கொட்டனும் பட்டும் சேர்ந்த மாதிரி ப்ரோ.
கொட்டனும் பட்டும் சேர்ந்த மாதிரி. அந்த கத்தக்கிளியும் குச்சிக்களி அந்த சொல்லுவாங்க, கத்த சேர்ந்த ஒரு கலவையடா அது மாதிரி நல்லா இருக்கு ப்ரோ.
ம் கதகளியா.
இதே
வெரைட்டிஸாக இருக்குது ப்ரோ, கலர்ஸ் நிறையா வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும் கலர்ஸ்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சுருக்கீங்களா? இது நல்லா இருக்கே. இந்த மாதிரி டிசைன் பார்ப்போமா? கதையண்டா எல்லாமே நல்லா மூவிங்காக இருக்கா ப்ரோ எல்லாம்?
நல்லா மூவிங்கான சாரி தான் ஃபுல்லாக.
ப்ரோ என்ன மாதிரி இப்போ இதில் இப்போ இந்த கலரில் ஒரு 10 சாரி வேணும்னா எடுத்து கொடுப்பீங்களா?
ஓ 10 சாரி வேணும் வந்துடலாம். இதுலேயே பார்க்கவே தெரியும், ஒரே கலர்லேயே இருக்குது நிறையா பீஸ்.
இங்கே இருக்கு. என்ன ஏன் எடுத்து கொடுப்பீங்க? இதுலேயே எடுத்து கொடுப்பீங்கண்ணே?
இதுலேயே பார்த்து அவங்களா எடுத்துக்க வேண்டியது, நாங்கள் ஸ்டோரில் இருந்துலாம் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, முன்னுக்கே இருக்கும்.
இதுலேயே எடுத்துக்கொள்ள வேண்டியதான்.
டெய்லி அடுக்கிறதுலேயே வந்துடும் அப்படியே சாரி.
இந்த இதுலேயே இருக்கே கலெக்ஷன்.
நல்ல கலெக்ஷன் தான் செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்கண்ணே ஃபுல்லாகவே.
ம்
நார்மல் சாரிலாம் இல்லை. இது என்ன மாதிரி ப்ரோ?
இது cotton silk bro.
Cotton silk.
யா, இது கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கும் கட்டலாம்.
ம். ஆ,
ஆஃபீஸ், நீங்கள் ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் அதுக்கெல்லாம் தான் அது மாதிரி.
கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும் என்ன?
இதில் யூனிஃபார்மெல்லாம் எடுக்கலாம், யூனிஃபார்ம் சிஸ்டமாகவும் எடுக்கலாம்.
ஆஹா.
30 40 50 இருந்தாலும் எடுக்கலாம் இதில்.
அவ்வளோ அதுதான் எடுக்கலாம்.
ம்
ஒரு 30-40 பேருக்குன்னு எடுக்கணும்னா இருக்கலாம்.
ஆ எடுக்கலாம்.
ஒரு ஸ்கூலில் அந்த அதுகள் அப்படி.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படி எடுக்கலாம், கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்.
ம் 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 ம். நல்லா இருக்குண்ணே. இது ஃபுல்லாகவே பாய்ஸுக்கு உரியதான். அதாவது வேட்டி சட்டை. இப்போ எங்கள் ஊர் பொடியங்க எல்லாருமே தியேட்டருக்கு போகிற விட்டு ஃபுல்லாக கோயிலுக்கு தான் திருறானுகள். ப்ரோ வேட்டி என்ன மாதிரி நல்லா போதா?
வேட்டி நிறையாவே இருக்குது ப்ரோ, ஃபுல்லாகவே இப்படி எல்லாமே.
இது சும்மா எல்லாம் காவி என்ன?
அது கொஞ்சம் காவி கலர்,
காவி கலர், கருப்பு கலரும் இருக்குண்ணே.
கருப்பில் இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது எல்லாமே.
கலராக வச்சுருக்கீங்க. ம் ம் ம்.
இதெல்லாம் கொஞ்சம் பட்டு வேட்டிகள் கொஞ்சம் சீப் ப்ரைஸ்லேருந்தே வரும் இதெல்லாம்.
இது பட்டு வேட்டி. சீப் ப்ரைஸ் தானா? ம் ம் ம். இதில் என்ன ப்ரோ? இதுவும் வேட்டி தானா?
இதுவும் வேட்டி தான். இந்த மாதிரி இருக்கு வேட்டி.
இதெல்லாம் அந்த வெட்டிங் வேட்டி என்ன?
வெட்டிங் கலெக்ஷன் வேட்டிகள்.
Okay okay. இதுகள் சும்மா நார்மல் நார்மல் வேட்டி.
அதெல்லாம் சும்மா நார்மல் வேட்டி.
இதுகள் வெட்டிங் ஐட்டம் வேட்டி என்ன? இது வேட்டியா ப்ரோ?
இது வேட்டி ப்ரோ, அந்த ரோஸ் கோல்டு இப்போ ஃபேஷன் இதெல்லாம்.
இதா?
இப்படி ஷர்ட்டும் இதுவும் மேட்சிங்காக வரும்.
இந்த ஷர்ட்டுக்கு மேட்சிங் மேட்சிங்காக போடுறது.
இப்படி வரும் Matching.
Okay okay okay. Matching matching.
வேறு நிறைய Collection வந்திருக்கு இப்போ இதில்.
ம் ஃபுல்லாக வேட்டி தான். கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்லை பாய்ஸுக்கும் வச்சிருக்க காட்டியிருக்காங்க. சரி வாங்க, இவங்களோட இது மட்டும் இல்லை, அங்கால பட்டு சாரி மேலே லெஹங்கா எல்லாம் இருக்கா, போய் ஒரு கலக்கிட்டு வருவோம் வாங்க. ப்ரோ என்ன ப்ரோ சாரி நான் இதில் குமிச்சு வச்சிருக்கீங்க, என்ன பிரச்சனை?
இது வந்து ஆஃபர் சாரி ப்ரோ. எங்களோட ஃபைன் மார்ட்டில் வந்து கஸ்டமர் கூட, அதால் வந்து எல்லாருக்கும் அதால் வந்து எல்லாருக்கும் இந்த சாரி கிடைக்கணுன்றதுக்காக தான் விற்கிறோம் இந்த சாரி.
ஆஹா, இல்லை நார்மலாக உங்களோட பையன் இல்லை கஸ்டமர் கூட தான்.
இது ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் தான் கொடுக்குறோம்.
என்ன மாதிரி சும்மா ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
சார் சார் 1000 ரூபா சாரி ஐயா, ஒரு பீஸ்.
1000 ரூபா சாரி ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ். ஒரு ஆள் ஒரு பீஸ் தான் எடுக்கலாம்.
ஓ அப்படி இல்லை, ஒரு ஆள் வந்து ஒரு பீஸ் தான் எடுக்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆள் ஒரு பீஸ் எடுக்கலாமா? அப்படி இல்லை
அடுத்த நாள் வந்து கேட்டால் வேலைக்கு இல்லை.
இல்லை அப்படி இல்லை. எல்லாம் ஃபுல்லாக 1000 ரூபா சாரி.
எல்லாம் 1000 ரூபா சாரி.
எல்லாம் பட்டா ப்ரோ?
ஓ பட்டு பை பட்டில் மேலே கொப்பர் வகுவல்.
கொப்பர் வாக்குன்னு என்னத்தை சொல்கிறது, டிசைன் அது இல்லையா?
டிசைன்ஸ்.
இது இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு போடுறீங்க
இந்த ஆஃபர் இந்த சாரி இருக்கு மட்டும் போடுவோம் ப்ரோ.
ப்ரோ? என்னண்டா இவங்க ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்களாம். அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு சாரி 1000 ரூபா. அது இந்த இது இவ்வளோ இந்த ஆஃபர் எது மட்டும் பண்ணா இந்த குமியல் மூட்டை முடிய மட்டும் இவங்களோட ஆஃபர் இருக்கும்.
யா
சரி வாங்க, நாங்கள் உள்ளே போவோம். இவங்களோட பட்டு சாரி ஐட்டங்கள் இன்னும் டிசைன் டிசைன் அப்படியே வச்சுருக்காங்க. ப்ரோ என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா?
யா சொல்கிறேனே, வாங்க உள்ளே வாங்க.
சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவரே கூட்டிகிட்டு போகிறார். வாங்க உள்ளே போ.
இந்த சாரியெல்லாம் 3450 ரூபா.
இது சாரியா?
ஆ, இது பட்டு தான்.
இது என்ன ஃபுல்லாக பட்டு? பட்டு என்ன பட்டுயா?
யா,
ப்ரோ ஒன்று ஏதாவது ஒன்று எடுத்து என்ன காட்டுவீங்களா? அப்படியே தோலில் போட்டு காட்டலாம், அது பிரச்சனை இல்லை. ப்ரோ வடிவா இது நல்லா இருக்கு. இது பட்டு என்ன? இது என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது 3450 ரூபா.
3450 ரூபா.
இதே மாதிரி ஃபுல் ஒர்க்லேயும் இருக்குது.
ம்
இது வந்து நார்மல் பிளெயின் டைப்பில் சின்ன ஒர்க் வரும்.
ம்
Thank you
bro கடவுள் மேலேருந்து போட்டார்.
கடவுள், thank you கடவுள். இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் இருக்குது.
ஆவ். ம் இது ஃபுல், இது உள்ள ஃபுல் டிசைன் என்ன ஃபுல்லாக?
இது ஃபுல் டிசைன் வரும். ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி தான் பிடிக்கும்.
யா
இப்போ கொஞ்சம் பேருக்கு ஃபுல் ஒர்க்கில் பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிளெயின் டைப்பில் நார்மல் ஒர்க் வந்த மாதிரி பிடிக்கும்.
யா. ம் கொஞ்சம் பேருக்கு ஒல்லியாகல பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு குண்டாகல பிடிக்கும்.
இப்போ அப்படி ரெண்டு
அதே மாதிரி தான்.
விதமாக வச்சுக்கிறேன் சாரி. எது பிடிக்குதோ அதை வந்து சாய்ஸ்.
யாரை வச்சுருக்கீங்க?
சாரியை வச்சுக்கிறோம், எது பிடிக்குதோ அதை வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ சாரி வச்சுருக்கீங்க. Okay okay okay. எதை பிடிக்காத வந்து எடுத்துகிட்டு போகலாம். Super bro, super bro. Bro கடுமையாக வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க போல்.
வாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, என்ன செய்கிறது, இப்போ வந்து டைம் தெரியலை ப்ரோ.
இரவு இரவு எத்தனை மணி இப்போ? டைம் தெரியுமா?
ஃபோன் நான் யூஸ் பண்ணுறதில்ல வேலை செய்யும்போது.
டைம் தெரியல. டிஸ்பிளே ப்ரோ என்ன ப்ரோ ஃபைன் மார்க்கில் வேலை செய்கிறீங்க, ஃபோன் டிஸ்பிளே சரியில்லைன்னு சொல்கிறீங்க.
வேலைக்கு சார் ஃபோன் யூஸ் பண்ணுறதில்ல, வேலைக்கு மதிப்பு.
யூஸ் பண்ணுறேன் வேலைக்கு மதிப்பு.
யா,
செம செம ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ இது எல்லாம் என்ன மாதிரி?
இது ஃபுல்லாக கேரளா சாரி ப்ரோ. அது மேலே இருக்கிறது ரிச் காட்டன்.
ஆஹா, Rich cotton.
யா, இது வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்குது இந்த மாதிரி.
ம் இது என்ன ப்ரோ டிசைன்லாம் போட்டிருக்காங்க? மயில்,
யா, இது பீகாக் மயில்.
பீகாக்.
இது வந்து இப்படி ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும் இதுக்கு. ரன்னிங் ப்ளவுஸ் வந்து ஓடிக்கொண்டு இருக்காது.
ரன்னிங் ப்ளவுஸ் ஓடி கொண்டிருக்குமா?
ரன்னிங் ப்ளவுஸ் மீன் வந்து அதே கலர்லாம் ப்ளவுஸ் வரும், அதே மாதிரியே வரும் ப்ளவுஸ்.
ஆ ஆ அதுதான் ரன்னிங் ப்ளவுஸ்ன்னு சொல்கிறேன்.
யா, இதுக்கு வந்து வேறு கலர்லேயும் ப்ளவுஸ் போடலாம், அப்படி இல்லாமல் அதே கலர்லேயும் போடலாம்.
அப்படி. நல்லா இருக்கு என்ன இது?
அதுக்கு பிடிச்சாக்கள் அப்படியும் போடலாம்.
யா யா நல்லா இருக்கு இந்த மயில் சாரி.
இப்படி ஒரு ஒரு பட்டனில் இருக்குது. சாமி போட்ட சாரியும் இருக்குது.
சாமி புத்தர் போட்ட சாரி இல்லையா?
இப்படி கிருஷ்ணன் புத்தர் யோசிப்போம், அது அடுத்த முறை செய்வோம்.
ஆ இது சாமி கிருஷ்ணன்.
இந்த மாதிரி கிருஷ்ணன் இருப்பார், முருகன், உமாதேவியார், அப்படி கொஞ்சம் பேர் இருக்கணும்.
ஆ அப்படிலாம் இருக்கு. இந்தியா ஸ்டைலானே ப்ரோ இருக்கு.
யா, எல்லாம் இந்தியா சைஸ் தான். இப்படி இருக்குது. இது வந்து சாரியாகவும் கட்டலாம். இது நானா இது சாரியாகவும் கட்டலாம்.
வேட்டியாக கட்டலாமா?
வேணும்னா சாரி இந்த வெட்டி முழுப்பாவோட சட்டையில் தைக்கிறது அதுக்கெல்லாம் அழகாக இருக்கும்.
ஆ அப்படி அந்த இது என்ன சொல்கிறது, சல்வார் அப்படின்னு தைக்கலாம்.
யா, சல்வார் அதுகள் தைக்கிறது லாங் போர்டர் வரும் தானே, அப்போ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தைச்சா வடிவாக இருக்கும் இந்த மாதிரி.
ஓ ஓ யா யா யா. ஆ இப்போ இந்தியாவில் இனி எல்லாம் கோயில் சீசன் என்ன, அப்போ பாவாடை சட்டை போட்டு கோயிலுக்கு போகிற ஐயா
ஆ யா, நல்லா இருக்கு. சின்ன பிள்ளைகள் ஓடி திரிஞ்சு விளையாடலாம், அது நல்லா இருக்கு.
சின்ன பிள்ளைகள் தானே
இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது ப்ரோ. இது ஹேங் பண்ணி கட்டலாம் லேடிஸ் இந்த மாதிரி ஹேங் பண்ணி கட்டா இப்படி இப்படி கையில் இப்படி போட்டு வச்சிருப்பீனே, பிஓபி போட்ட மாதிரி.
ஹேங் பண்ணி அந்த அந்த இப்படி யா யா ஆமாம் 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 யா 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 அந்த கெத்தா ஸ்டைலாக போட்டுருப்பாங்க, பிஓபி போட்ட மாதிரி.
அப்படி அந்த மாதிரி யா ஸ்டைலாக போட்டுருப்பீனே, அந்த மாதிரி பிஓபி போட்ட மாதிரி. ஓகே, இது வந்து first look saree bro. First look கண்டா வந்து கல்யாணத்துக்கு முதல் கட்டிட்டு போய் இருக்கிறேன் தானே, அந்த மாதிரி அது சாரி.
ஓ யா,
அதுக்கு பிறகு கூரை சாரி மாற்றுறேன்.
அதுக்கு பிறகு கூரை சாரி மாற்றுவாங்க.
அந்த சாரி அது முதல் கட்டுற சாரி.
ஓ ம் ம் ம்
அப்புறம் இந்த கூரை சாரி பேட்டர்ன்லேயே லோ ப்ரைஸில் எங்கள்கிட்ட சாரி இருக்குது. பல்லக்கு டிசைன் இல்லை, இந்த மாதிரி
பல்லாக்கு டிசைன். இது கூரை சாரி இல்லையா?
கூரை பேட்டர்னுக்கு எடுக்கலாம். இது நார்மலாக கட்டலாம் கூரை சாரி மாதிரி.
ஆ ப்ரோ என்ன உள்ள கணக்கு டிசைன்லாம் போட்டிருக்கீங்க?
இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும், இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வரும் இந்த சின்ன பிரிண்டில்.
ஆஹா,
இது ஃபுல்லாக கெட் பீஸுக்கு வரும். முந்தானை முந்தானை யா முந்தானை பொடி ஃபுல்லாக இந்த மாதிரி சின்ன பல்லக்கு டிசைன் வந்தோண்டே இருக்கும்.
இது ஹெட் பீஸ்ண்டா முந்தானை. ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கும். என்ன ஒரு லுக் ஒன்று அடிக்கும்.
இது கூரை பேட்டர்ன் மாதிரி இருக்கும், லுக் அடிக்கும்.
யாழ்ப்பாணத்து பொண்ணுங்கெல்லாம் சும்மா இல்லை, அவங்களும் லக் தான் ப்ரோ இங்கே.
இதெல்லாம் லக்கி ஃபைன் மார்ட் ஓப்பன் பண்ணதால எல்லாரும் லக்கி தான்.
யா உண்மையாக தான்.
ஃபுல்லாகவே இங்கால ஃபர்ஸ்ட் லுக் சாரி.
எங்கள் ஊர் பொண்ணுங்களும் வருவாங்க இதை பார்த்துட்டு போகிறங்க.
ஓகே, வரட்டும் வரட்டும்.
எங்கள் ஊர் பொண்ணுங்க என்ன இதா கொக்கா வருவாங்க பாருங்க.
கொக்கா. இது ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் லுக் சாரி எல்லாம் இங்கால.
யா ஓகே ஓகே, இது நல்லா இருக்கேண்ணே.
யா இந்த மாதிரி
ஃபுல் கலெக்ஷன் ஒன்று வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி டிசைன்லேயும் பார்க்கலாம்.
இந்த மாதிரி இது வந்து சேம் கலர் ப்ளவுஸ் தான் வரும் இதுக்கு.
ம் ம்.
இந்த மாதிரி.
இது முந்தானே
இது கெட் பீஸ்
ஹெட் பீஸ்
முந்தானை.
முந்தானை.
இது வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பிரிண்டில் வரும்.
ஆ இது குட்டி குட்டி.
இப்படி குட்டி குட்டி பிரிண்ட் எட்டு எட்டு வரும், ப்ளவுஸ் வரும்.
ஓகே ப்ளவுஸில்.
அப்புறம் பாடி ஃபுல்லாக இந்த ஒர்க் வரும்.
ம் ம் ம். ப்ரோ நைட் சாப்பிட்டீங்களா?
ப்ரோ சாப்பிட்டோம் ப்ரோ.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு டீயும் குடிச்சாச்சு.
சாப்பிட்டு டீயும் குடிச்சாச்சு. அதான் டீ கடையை வச்சுருக்கீங்களே, மிஷினே வச்சுருக்கீங்களே ப்ரோ.
டீ மிஷினே வச்சுருக்கோமே நாங்கள்.
என்ன ப்ரோ என்ன மாதிரி இதில் என்ன மாதிரி இது
இது இந்த மாதிரி ஃபுல்லாக குபேரப்பட்டு ப்ரோ. இது குபேரப்பட்டு வந்து இந்த பெரிய பெரியாக்கள் பண்ணி கட்டுற மாதிரி கொஞ்சம்
குபேரப்பட்டுண்டா அந்த ஒரு யா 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 யா
ஃப்ரீ தானே. இந்த மாதிரி டபுள் கலரும் இருக்குது, சிங்கிள் கலரும் இருக்குது. இது வந்து டபுள் கலர்.
இது இது டபுள் கலர். ஓ விளங்குது.
இது டபுள் கலர் பார்டர் இந்த மாதிரி ஒரு கலரில் வரும்.
ம்
சாரி பொடி இந்த மாதிரி கலரில் வரும்.
ஆஹா ப்ளவுஸ் ஒரு மாதிரி கலரில் வரும், போர்டர் கலரில் வரும்.
டபுள் ப்ளவுஸ் வந்து பார்டர் கலரில் வரும்.
ஓகே.
இப்போ இப்படி டபுள் கலர் பிடிச்சாக்கள் இப்படி டபுள் கலரில் எடுக்கலாம்.
ஆ இதுக்கு பேர் குபேரப்பட்டுன்னு சொல்கிறா?
இது குபேரப்பட்டியா. இது வந்து சிங்கிள் கலர். இப்படி சிங்கிள் கலர் ரன்னிங் ப்ளவுஸ் போடணுமெண்டா அதே மாதிரியே போடணுமெண்டா ப்ளவுஸ் இந்த சாரி எடுக்கலாம். இது பிடிச்சாக்க இது வந்து குபேரப்பட்டு.
ஆ இது இந்த பட்டுற பேர் குபேரப்பட்டுண்ணே.
இது குபேரப்பட்டு. இங்கால இருக்கிறதுலாம் 3450 ரூபா பட்டு சாரிகள்.
ஆஹா
இது வந்து பியூர் காட்டன். இது வந்து கொட்டன்.
கொட்டன் தனியாக மிக்ஸ் இல்லை, இது தனியாக கொட்டன் தான், ஃபுல்லாகவே தனியாக கொட்டன் தான்.
ம் ஆ ஃபுல்லாக ப்ரோ. இது கொஞ்சம் லுக்காக இருக்கேண்ணே ஒரு.
யா, இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சோர்ந்து நிற்கும், அயன் பண்ணவே தேவையில்லை.
ம் ம்
அந்த மாதிரி அயன் பண்ணாமல் கட்டுற சாரியை எல்லாம்.
ஆ ஓகே. அப்படி இது என்ன வேட்டியா?
ஓ, இதுவும் சாரி தான்.
சாரி தானா?
ம்,
ஆ ஒயிட் கலர் என்ன
ஒயிட் கலர் சாரி, சேர்ச்சி எழுதி கட்டுற மாதிரி லேடிஸ்.
ப்ரோ? நீங்கள் நல்லா அந்த இது செய்கிறீங்க, அந்த விரிக்கிறீங்க பழகிட்டுண்ணே.
பழையது பழையது ஒன்ஸ் மோரா
ஏங்க என்ன ஒன்ஸ் மோர். வாவ் நைஸா.
நைஸா. இது விசிறி மடிப்பு சாரிகள்.
விசிறி மடிப்பு சாரி.
ம்,
இது இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குண்ணே.
இது அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி அதில் மொத்தங்களும் கூடும்.
இது வந்து பாடி ஃபுல்லாக இந்த ஒயிட்லாம் வரும். ப்ளவுஸ் பீஸ் கலர்ஸ் மாறும் இதுக்கு.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு கலரில் இருக்குது. இப்படி ப்ளூலேயும் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ஒயிட்டுக்கு ஆரஞ்சு, ஒயிட்டுக்கு mustard yellow colour மாதிரி, ரெட்டெல்லாம் இருந்தது.
ஆ ப்ளூவில் இருக்குது. இன்னும் இது yellow colour.
இதில் ஸ்டாக் முடிஞ்சது வரும்.
ஆ ஸ்டாக் முடிஞ்சண்ணே ப்ரோ. இது என்ன ப்ரோ? இது
இது வந்து அதே மாதிரி தான் பட்டர் கலர்.
பட்டர் கலர் என்ன?
இது ஃபுல் ஒர்க்கில் வரும். இதுவும் இதுக்கும் வந்து பொடி கலர் வந்து இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே பொடி இந்த கலர்லாம் வரும்.
ஆ
இது ப்ளவுஸ் பீஸ் கலர்ஸ் மாறும் இந்த மாதிரி.
ஆ ஓகே ஓகே.
ரெட் இந்த மாதிரி ஒரு ஒரு கலரில் ப்ளவுஸ் இருக்குது.
ஆ வாவ். இது ப்ளவுஸ் பீஸ் என்ன?
ம், உள்ளே வர ப்ளவுஸ் பீஸ் கலர். இது கெட் பீஸ், உள்ள சின்ன பிரிண்டில் வரும்.
ஆ இது ஹெட் பீஸ். ஆ ஓகே ஓகே. ஆ இது ஹெட் பீஸ் என்ன? இதெல்லாம் நல்லா இருக்கு.
இது இப்போ கெட் பீஸ்.
வாங்கிட்டு போம்மா.
இந்த மாதிரி சின்ன பிரிண்டில் ப்ளவுஸ் வரும். கெட் பீஸ் வந்து எப்பவும் பெரிய பிரிண்ட்லாம் வரும்.
ம் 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 ஆ ஹெட் பீஸ் பெரிய பிரிண்ட் வரும், சின்ன பிரிண்டில் ப்ளவுஸ் வரும் என்ன?
ப்ளவுஸ் பீஸ் வரும்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் போல்.
ம்,
டவருக்கெலாம் ஈஸியாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுவீங்க என்ன? ப்ளவுஸ் இதை வச்சு சாரியை வச்சு எத்தனை பேருக்கு வாங்குறேன்னு?
அதுக்கு என்ன வேண்டி கொடுக்க வேண்டியது. எத்தனை பேருக்கு வாங்குறது?
எத்தனை பேருக்கு வாங்குறேன்?
இப்போ எல்லாம் வீட்டை பார்த்தா செத்து. இங்கே வேலை, இந்த கடையில் வேலை,
பாப்போம் வாங்க.
கடமையை பார்ப்போம். இது ஃபுல்லாகவே இதுவும் கொப்பர் ஒர்க் சாரி தான்.
ஆஹா ஆ
ஃபுல் ஒர்க் எடுக்க வராக்களுக்கு இதுவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்டர் பிரித்து வராமல் இருக்குது.
ம்
பார்டர் பிரித்து வராமையும் வந்து கேப்பினம். அந்த மாதிரி பார்டர் பிரித்து வந்ததும் இருக்குது.
ஆ ஆ இது ஃபுல்லாக பார்டர் பிரிச்சுன்னா தனித்தனியாக.
இப்படி இது பார்டர் பிரித்து வரும்.
இது இதுதான், இது பார்டர் பிரித்து, இது பார்டர் பிரித்து வராமல்.
இது பார்டர் பிரிக்காமல் அப்படி வரும். ஆனால் பார்டர் வரும் தெரியாது, கிட்ட வந்து பார்த்தா தெரியும்.
ஓகே. ஓ யா மேட்ச் பண்ணியிருக்கும் அதுக்கு அப்படியே.
இப்படியும் பிடிக்கும், இப்படியும் பிடிக்கும்.
ம் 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 யா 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 ஓ ஆமாம்.
ஒருத்தோட மைண்ட் செட்டை பொறுத்து. இது சாஃப்ட் சில்க். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் இருக்குது.
இது சொப்டாக இருக்கிற சில்கா?
சாஃப்டாக இருக்கிற சில்க்.
சில்க் சில்க்குடா, சில்க்கு சில்க்குடா.
இது சோர்ந்து நிற்கும் அப்படியே. சிலுக்கு சிலுக்கா.
இந்த மாதிரி இது பிளெயின் ப்ளவுஸ் தான் வரும். இந்த மாதிரி இதுக்கு வேணும்னா அரிவாக்கும் செஞ்சு போடலாம், வேறு கலர்லேயும் ப்ளவுஸ் போடலாம்.
ஆ ஆரியாவும் செஞ்சு போடலாம்.
இப்படி சக்கரை பார்டரில் டிசைன் வரும்.
ப்ரோ இந்த டைம்லேயும் உங்களுக்கு கஸ்டமர் வர்றாங்க பாருங்கள்.
வாங்கக்கா, இப்படி தான் கூப்பிட்றாங்க.
என்ன ப்ரோ டியூட்டி மாதிரி வந்துட்டீங்களா?
ஓம் ப்ரோ, என்ன செய்யறது, அவருக்கு நேரம் போச்சா.
அவர் கொஞ்சம் கொஞ்சம் பிஸி தானே அது கொஞ்சம். ப்ரோ என்ன மாதிரி இது?
இது ஒரு கூரை செக்ஷன் ப்ரோ, கொஞ்சம் குறைஞ்ச ப்ரைஸுக்குள்ளே பார்க்கலாம்.
ம் என்ன மாதிரி ப்ரைஸுக்குள்ள ப்ரோ வரும் இதெல்லாம்?
இந்த மாதிரி இது ஒரு என்ன ஒரு 5950லேருந்து ஒரு 40 இப்படி இருக்கலாம்.
5950லேருந்து இருக்குது.
அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே
அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி 40. ம்
அதுலேருந்து அதுக்குள்ளேயே இருக்குது.
Okay okay. இது ஃபுல்லாக எல்லாம் பட்டு என்ன ப்ரோ?
ஃபுல்லாகவே காஞ்சிபுரம் பட்டு.
காஞ்சிபுரம் பட்டு. இது என்ன ப்ரோ? இது அந்த சின்ன பிள்ளைகள் பட்டு பாவாடை சட்டையா?
இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள பட்டு பாவாடை செட்டு ப்ரோ. இதே மாதிரி பெரியாக்கள் செட்லேயும் இருக்குது.
ஆ
பெரியாக்களுக்கும் வரும் இந்த மாதிரி டாப் சாரி மாதிரி லேங்கா மாதிரி இந்த இருக்குது.
ஆஹா, இது ஹாஃப் சாரி மாதிரி என்ன?
பெரிய கலர்ஸ் வரும். இதில் இருக்குது. இப்படி இருக்கும்.
இது ஹாஃப் சாரியா லேங்காவா?
இது லேங்காவாகவும் கட்டலாம், டாப் சாரியாகவும் கட்டலாம்.
ஹாஃப் சாரியும் கட்டலாம், இதான் இப்படியும் கட்டலாம், விரும்புகிற மாதிரி கட்டலாம்.
இப்படி தாவணி அதுக்கேற்ற மாதிரி லென்த்தாக இருக்குது ஃபுல்லாகவே தாவணி.
ம் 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 ஆ இது ஃபுல்லாகவே இதான் என்ன லேங்கா கலெக்ஷன் தான்.
இது ஃபுல்லாகவே தான் ப்ரோ கலெக்ஷன். ஃபுல்லாகவே லேங்கா கலெக்ஷன்.
அடே என்ன மாதிரி இந்த இந்த நல்லா இருக்கா?
ஏய் என்னடா தூ கேவலமான கலர் எடுக்காதடா, இது எடுக்காது.
டேய் என்னடா கேவலம், என்ன கேவலம். டேய் இது யார் தெரியுமா? நம்ம என்ன படம்டா அது? வெற்றி கொடி வெட்டு படத்துல அது வடிவேல் போட்ட வெட்டிடா இது, வடிவேல் போட்ட வெட்டி.
அது துபாயில் ரோட்டு பார்த்துரு அது மாதிரி இருக்குடா. வேணாண்டா
டேய் இதை நான் போட்டு இந்த சப்ஸ்கிரைபர் எடுத்து காட்டுறேன்டா, காட்டுறேன்டா, டேய்
டேய், வேணாண்டா வேணாண்டா
காட்டுவேன்டா.
வேணாண்டா.
இப்போ இதை நான் எடுக்க போகிறேன் ப்ரோ. என்னண்டா இது எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, இவன் பேசுகிறான், அதை விடுங்க, அது வேற விஷயம்.
ஏன்னா
இது என்னண்டா நான் எங்கன்னா ட்ரிங்கோலேருந்து வந்திருக்கேன், திருவண்ணாமலை அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஓகே திருங்கோணம் திருவண்ணாமலை தான் ப்ரோ.
தெரியும் என்ன தெரிஞ்சதுக்கு பாருங்களேன். இப்போ நான் ஒரே வந்துக்கு போய் என்ன பஸ்ஸெல்லாம் செலவு ப்ரோ. இதை நான் அங்கே இருந்து கொண்டு எப்படி எடுக்கிறேன்னா என்ன மாதிரி செய்யலாம்?
இல்லை நாங்கள் ஆன்லைனில் அனுப்புகிறோம். நாங்கள்
ஆன்லைன் ஆஃபர்லாம் இருக்கு, ஆன்லைன்லாம் செய்வீங்களா?
இல்லை எங்கள்கிட்ட ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வேண்டாம் எங்களுக்கு ஆன்லைன் ஃபோனில் வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது, ஃபோன் நம்பர்லாம் போட்டிருப்போம்.
ஆஹா ஆஹா
எங்கள்கிட்ட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. நீங்கள் வேணால் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே அனுப்பி விடுவோம்.
ம் ம் ஓ இப்போ இந்த இந்த டிசைனில் வேணும்னா அந்த டிசைன்லாம் அங்கேயே இருக்குமா? அதிலே இருக்கும் இல்லை?
ஓ நாங்கள் ஃபிக்ஸஸ் எல்லாம் அனுப்புவோம். உங்களுக்கு தேவையான ஓலா ஃபிக்ஸஸ் அனுப்புவோம். நீங்கள் அதில் ஃபைனலாக செலக்ட் பண்ணி ஒரு அவுட்புட் தந்தீங்கன்னா இந்த சாரி வேணும்னு ஃபைனல் செலக்ட் பண்ணீங்கன்னா தந்துடுவோம்.
ஓகே ஓகே, இந்த சாரி வேணும்டா செய்யலாம். Okay okay, super. என்ன ஏண்டா நாங்கள் வந்து எடுக்கணுமா அப்படியெல்லாம் அவசியம் என்ன இல்லை. ஆன்லைனில் எல்லாம் இருக்காம். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், அதாவது ஆன்லைன் என்ன மாதிரி எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி எல்லாம் நான் கீழே போட்டு விட்றேன். ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் எடுக்க வேண்டிய கலெக்ஷன்லாம் எடுத்துட்டேன். நீங்களும் எடுக்கிறேன்டா யாழ்ப்பாணம் சுன்னாகம் சந்தியில் இருக்குது ஃபைன் மார்க், அங்கே வாங்க. சரி ஓகே, மற்ற டீட்டெயிலாம் நான் கீழே போட்டு விட்றேன், மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கலெக்ஷன் இருக்குது, சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. வந்த வேலை முடிஞ்சுது, போம், பாய்.
அப்படியே பாய் பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய். லேட் ஆகிட்டு வீட்டை மனுஷி பேச போகிறா. ஓ.